ஆல் யூரோப்புக்கு ட்ராவலிங் பஸ் இருக்கு, மினி பஸ். வேலைகள் செய்யணும்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்ஜின் இருந்தால் சொல்லுமா?
மணி எலக்ட்ரானிக் இஷ்யூலாம் காட்டும்.
ஓகே.
இப்ப எங்களுக்கு தெரியா இப்படி
லண்டனில் பார்த்தீங்கன்னா இப்படி பெரிய கிட்டத்தட்ட நாலஞ்சு வாகனம் பேர் நடக்குது. இதில் ஒரு வாகனம் நிற்குது. இது இப்போ எந்த சீதேவி இங்கே நிற்குது. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. லண்டனில் வந்து ரெண்டாவது வீடியோ செய்கிறேன். எங்கே நிற்கிறேன்டா, ஹைரா மோட்டார்ஸ். இது வந்து ஒரு தமிழ் அண்ணாண்ட கடை. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால், இந்த வாகனங்கள் ரிப்பேர் பண்ணுற அல்ல வாகனங்கள் திருத்துறது, வாகனங்களுக்கு எம்ஓடி செய்கிறது, இன்ஜின்கள் மாத்திரை, அப்படி எல்லா வேலையும் வாகனங்கள் சம்பந்தமான நிறைய வேலைகளை அவைகள் செய்யணும். எங்கே இருக்குன்னு சொன்னால், லண்டனில் சவுத் கரோ அஸ்டாக்கு பக்கத்தில் ஒரு அலிவே இருக்குது. நான் அந்த என்ட்ரன்ஸை வந்து வெளியே அப்புறம் காட்டுறேன். சவுத் கரோ அஸ்டாக்கு பக்கத்தில் உள்ள அந்த அலிவேயால் உள்ளுக்கு வந்தீங்களா, இந்த பிரமாண்டமான இந்த வாகன கராஜ் இருக்குது. இவைகள் வந்து வாகனங்கள் ரிப்பேர் பண்ணுறதுலேருந்து வாகனங்கள் திருத்துறதுலேருந்து எல்லா வேலையும் செய்யணும். அத்தோட எந்த சீதேவியில் சின்ன சின்ன பழுதுகள் இருக்குது. எந்த சீதேவி வந்து சின்ன சின்ன பழுதுகள் கொடுத்து ஆட்டம் காட்டுறதால எந்த நண்பர் வாழ் வந்து கணேசன்னு சொல்லி எந்த நண்பர் சொன்னார், வாகனத்தை கொண்டு வந்து இவேட்ட கொடுங்கோ, அவையில் என்னென்ன பழுது இருக்குது, என்னென்ன திருத்தங்கள் செய்யணும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்திருக்கணும்னு சொன்னால எந்த செல்ல குட்டியை கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். செல்ல குட்டியை அவையிட்ட பொறுப்பில் விட்டுருக்கிறோம். செல்ல குட்டியை அவை உயர்த்தி என்னென்ன பழுதுகள் இருக்குன்னு சொல்லி நான் பார்த்து போட்டு சொல்லுவினம். அத்தோட அவை என்னென்ன வேலைகள் செய்யணும்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ப்ரைஸுகள் வந்து இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குமா அல்லது மற்ற இடங்களோட ஒப்படைக்கல இங்கே மலிவாக இருக்குமான்ற எல்லா விஷயங்களையும் நான் அப்டேட் பண்ணுறேன். முதல் முதலாக இந்த ஸ்ரீதேவியை மேலே கிளப்பி விட்டு போட்டு கீழால பார்க்க போகிறேன். ஸ்ரீதேவி எப்படி இருக்கிறாளண்டு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதேவியை எப்படி இந்த ஸ்ரீதேவி என்று கிட்டத்தட்ட இந்த ஸ்ரீதேவியை நான் 5 வருஷமாக வச்சுக்கிறேன். 5 வருஷத்தில் நான் தொழில் தொடங்கின காலத்திலேருந்து என் கையில் இவள் தான் நிற்கிறாள். ஆனால் ஒரு விதமான பழுதுகளும் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி இருக்குது. சில சில மிஸ்டேக்கள், சின்ன சின்ன பழுதுகள் இருக்குது. அதுகளை தான் பார்க்க போகிறோம். அதுதான் ஆக்கள்கிட்ட கொடுத்துக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
ட்ரக் ரோட்ல ப்ளே இருக்குது.
ப்ளே இருக்கா?
ஓ.
போன முறை ஓ, போன முறை எம்ஓடி இப்போ கிட்ட எம்ஓடி விட்டு நான் விட்டேன்னு சொன்னவே ஏதோ இதுக்கு ஆட்டம் இருக்குண்டு.
ஆடுது.
அப்போ நான் சரி ஓகே ஒரு நல்ல கராச்சிக்கு விடுவோம் பண்ணி போட்டதா இப்போ உங்கள்கிட்ட கேட்டது. என்ன செய்யணும் இதுக்கு?
இதுக்கு என்ன ட்ரக் ரோட் மாற்றணும்.
மாற்றணும்.
மாற்றிட்டு அப்புறம் அலைன்மெண்ட் செய்யணும்.
ஓகே, உங்கள்ட்ட எல்லாமே இருக்கா?
உங்கள்கிட்ட அலைன்மெண்ட் இருக்கு. ஃப்ரண்ட் வீல் அலைன்மெண்ட் செய்யறது.
எல்லாமே இருக்குது.
Yeah.
Okay, இது நீங்கள் இப்போ மாத்திரண்டா அவ்வளோ நேரம் எடுக்கும்? உங்கள்கிட்ட சாமான் அவ்வளோ நீங்கள் எடுத்து மாத்திரண்டா அவ்வளோ நேரம் எடுக்கும்?
ஒரு 1 ஹவர் எடுக்கும்.
1 ஹவர்
சாமான் வந்த அப்புறம் 1 ஹவர் எடுக்கும். கழுத்திட்டு போட்டு அப்புறம் அலைன்மெண்ட்டும் போடணும்.
ஓகே, அப்போ நீங்கள் சாமான் ஓட பண்ணுங்க.
ஓகே.
ஓகே, ஒரு பிரச்சனை இல்லை, சாமான் ஓடுங்க. வேறு என்ன பழுது கண்டு பாருங்க அக்கா.
ஏன்னா அது என்ன, இப்போ இந்த கிழமை லாங் ட்ரிப் எல்லாம் ஓட போகிறேன். யூரோப்புக்கெல்லாம் போகிற ஐடியாக்கள் இருக்குது. அப்போ அதுக்காக தான் கேட்குறேன். அப்போ உங்கள்ட்ட சீப்பாக என்ன பெஸ்ட்டாக செய்திருந்தீங்கன்னா நான் இருக்கா யூரோப் பயணத்துக்கு உதவியாக இருக்கும் போகிறதுக்கு. பழமையாக ஃப்ரான்ஸுக்கு வந்து ட்ரெயினில் போகிறது, மற்றது அல்லது கப்பலில் போகிறது. இந்த முறை மாறி ஃப்ளைட்டில் போகிறது. அப்போ இந்த முறை மாறி காரில் ஒருக்கா போவோம்ண்டு.
இங்கால ஓகே, ஒரு சைடு தான் மாத்தணும்.
ஒரு சைடு என்ன?
ஒரு சைடு தான் மாத்தணும். இங்கால ஓகே இருக்குது.
சரியான பரவாயில்ல, நல்ல மெக்கானிக் தான். ஏன் தெரியுமா? சில மெக்கானிக் என்ன செய்வினோம்னு சொன்னால், பக்கம் ஒரு பக்கம் தனியாக ஆடி விட்டு தம்பி அது ரெண்டும் தான் மாற்றணும்னு சொல்கிறது. டயர் என்ன மாதிரி?
டயர் ட்ரெட் ஓகே, லீகல் லிமிட்லேயே இருக்குது.
லீகல் லிமிட்டில் இருக்குது.
Yeah.
என்ன எவ்வளோ தூரம் ஓடும் அல்லவா?
உங்களுக்கு என்ன ஒரு 6 மந்த்ஸ் இருக்கும்.
6 மந்த் ஓடலாம், பிரச்சனை இல்லை. சூப்பர்.
ஓகே, லீகல் லிமிட் 1.4 இதுங்க இருக்குது.
ஆ, நியாயமாக இருக்கு என்ன?
யா.
Okay, super. இதை அதுதான் கொஞ்சம் கூட தெரிஞ்சிருக்கு இதை விட.
யா, அது என்னடா ட்ராக் ரோட் போயிருக்கு, அப்புறம் அலைன்மெண்ட் சரியில்லை, அதுக்கானே அங்கால சேஞ்ச் இருக்கு கூட.
எனக்கு சர்வீஸ் ரிக்வெஸ்ட் காட்டிடுது. அப்போ அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அப்போ உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன்னா, அப்போ கணேசன் கேட்க கணேசன் சொன்னார், உங்கள்கிட்ட கொண்டு வந்து விட்டா A to Z பார்த்து டிங்கர் வேலையை தவிர மிச்சம் எல்லாம் செய்வீங்களா அப்படின்னு. டிங்கர் வேலையும் சின்ன சின்ன வேலை செய்வீங்களா, அப்படியா?
Yeah. So any சின்ன பிரச்சனை இருந்தால் அதுவும் அப்படி நாங்கள் சர்வீஸ் பண்ணிக்கல, அது free of charge.
Okay okay okay, அப்படியா?
யா. பட்
வேறு என்னென்ன வேலை செய்வீங்க? பெரிய வேன்களுக்கும் நீங்கள் வேலை செய்வீங்களா?
யா, இன்ஜின் ஸ்வாப் பண்ணுறது. இன்ஜின் போயிட்டுனா நாங்கள் இன்ஜின் எடுத்துட்டு ரிப்ளேஸ் பண்ணுறது.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தில் இன்ஜின் சீஸ் ஆயிருந்தா, இவங்க பொடி நல்லா இருக்கு, இன்ஜின் சீஸ்.
நாங்கள் கழட்டி செய்ய முடியும்னா செய்வோம். செய்ய முடியலன்னா ரிப்ளேஸ்மெண்ட் இன்ஜினை தேடி அதை நாங்கள் ஃபிட் பண்ணி 6 மந்த்ஸ் வாரண்டியும் தருவோம்.
ஆ, புது இன்ஜினும் போட்டு 6 மந்த்ஸ் வாரண்டியும் தருவீங்க. மற்றது இப்போ எப்படி தானே உங்களோட வயசு படியல் தெரியும் தானே, அந்த சைலன்சர்லாம் போட்டு ரெண்டு ஒரு முறை வாகனங்கள் இந்த இப்படியா? இதுகளெல்லாம் செய்வீங்களா?
ஓ.
இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, இதெல்லாம் செய்வீங்க.
இதெல்லாம் வாங்கிட்டு நான் பூட்டி தருவேன்.
நீங்கள் போட்டு தருவீங்க. மற்றது இந்த ரெண்டாவது விஷயம், மெயினான விஷயம், நிறைய தமிழாக்கள் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த என்ன சொல்லுங்க பாப்போம், கேமரா போட்டுற செட்டப். கேமராண்டா?
Reverse camera, dash camera fit பண்ணுறது.
அதுவும் செய்வீங்க?
எஸ்.
அதுதான் இங்கே நிறைய பேருக்கு என்ன, நார்மலாக ஒரு 2000 3000 ஒரு காரை வாங்கினா அதுக்கு ஒரு கேமரா இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறதால என்ன லாபம்ண்டா, ஒரு ஆக்சிடென்ட் படைக்கல யாரும் வந்து அடிச்சா கொண்டா ப்ரூஃபுக்கு கொடுக்கலாம்.
பெரிய வாகனங்களுக்கு சென்சரும் கொள்ள வருது.
பெரிய வாகனங்களுக்கு. இப்படி வாகனங்களுக்கெல்லாம் செய்து கொடுப்பீங்க?
சென்சர் பூட்டி தருவோம்.
சென்சரா?
சென்சரும் ஒரு ஸ்பீக்கரும் உள்ளுக்குள்ள, அப்புறம் சத்தம் போடும் கிட்ட வரைக்கல.
ஆ, சூப்பர்.
Yeah.
ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன்டா, ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன்டா ஐயா, தமிழ் ஆக்கள்கிட்ட தமிழ் கல்ச்சருக்குள்ள இப்படி உங்களை மாதிரி ஒர்க்கர்ஸ் இல்லை. வேறு நாட்டுக்காரர்கிட்ட கொடுத்து போட்டு ஏமாறுறது, கூட காசை சார்ஜ் பண்ணுறது, அப்போ இப்படி பிரச்சனை எல்லாமே வெளியில் இருக்குது. அதால தான் நான் இப்போ எந்த வாகனத்தை திருத்த வந்தேன் நான். சரி, எங்களுடைய ஆக்கள் பயன்படட்டுமேண்டு அதை வீடியோவாக காணொலியாக காட்டுறது. ஓமன சின்ன ஒரு ஆட்டம் மட்டும் தான்.
இங்க பார்க்க தெரியும்.
எனக்கு உள்ளுக்கு ஆடுது. இதால தான் சேர் போயிருக்கேன் என்ன?
யா, ஒரு தேஞ்சிருக்கு. மற்ற சைடு ஓகே இருக்குது.
மற்றது ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன பழுது இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பாருங்கள். மற்ற இன்னொரு விஷயம், பிரேக் அடிக்கும்போது சின்ன ஒரு கீக்கன்ற சத்தம் கேக்குது. என்னது?
அது இதுக்கு பிரேக் ட்ரம் இருக்குது.
ஓகே.
உள்ளுக்குள்ள கார் போயிருக்கும். பழைய கார் தானே. சூன் பிரேக் பிடிக்கல அது அந்த அது ரஸ்ட் பிடிச்சிருக்கு உள்ளுக்குள்ள.
சின்ன ஒரு கீக்கன்னு இருக்குது.
அதனால அது பிரேக் ஷூஸை கழட்டி மாற்றலாம். ஆனால் பிரேக் பிடிக்குதுன்னா மாற்ற தேவையில்லை இப்போ.
பிரேக் பிடிக்குது, பிரேக் பிடிக்கிறது பிரச்சனை இல்லைம்மா.
எம்ஓடி பாஸ் பண்ணிட்டு தான் ஓகே.
எம்ஓடியில் தான் அந்த அதான் அந்த எம்ஓடியில் வந்தது.
அந்த ட்ராக் ரோடு.
ஓ, மற்ற நீங்கள் கம்ப்யூட்டர்லாம் போட்டு பார்ப்பீங்க?
எஸ், எங்களுக்கு டயக்னோஸ்டிக் இருக்கு. நாங்கள் ஸ்னப்பர் தான் பாவிக்கிறது.
ஆ, இது என்னது?
இதான் பெஸ்ட் ஆஃப் the best.
Best இது.
இந்த கம்ப்யூட்டர் தான் நாங்கள் பாவிக்கிறது.
ஓகே.
அதில் எல்லாம் காட்டும், எனி பிரச்சனை, எனி எப்படி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு காட்டும்.
ஓகே. இப்போ நான் அடுத்த ட்ரிப் வந்து வீடியோ செய்கிறதுக்காண்டி ஃப்ரான்ஸுக்கு போக போகிறேன். இப்போ போகிறதா காரில் தான் போக போகிறேன்.
ஓகே.
அதுக்காக தான் மெயினாக உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்குது. A to Z, A to Z செய்து என்ற சீதேவியை சீதேவியாகவே தாங்க. இது என்ன சொல்கிற, சீதேவின்றதை என்ன உழைச்சி தந்தது தான், என்ன ஒரு முதலாளி ஆக்கிறதே இந்த ஐட்டம் தான். அதை நான் விற்கவும் விருப்பம் இல்லாமல் வச்சு கொண்டிருக்கிறேன். சரி, பார்த்து நீங்கள் செய்து வந்தீங்கன்னா ஓகே இருக்கும்.
இன்ஜினில் எனி பிரச்சனை இருந்தால் இது சொல்லும் உங்களுக்கு.
இன்ஜினியர் இருந்தால் சொல்லுமா?
எனி எலக்ட்ரானிக் இஷ்யூலாம் காட்டும்.
ஓகே.
இப்போ எங்களுக்கு தெரியா, இப்படி எங்களுக்கு பார்க்க முடியலண்டா விஷுவலாக இது கனெக்ட் பண்ணிட்டு எல்லாம் காட்டும்.
என்னென்ன பழுது இருக்காண்டு எல்லாம் தெரியும்.
மைலேஜ் என்ன, விளாடி இருக்கீங்களோ இல்லையோன்னு.
ஆ, மைலேஜ் அது முறுக்கி இந்த சுற்றி தான் தெரியும்.
ஓ.
சரி, எந்த பார்த்து சொல்லுங்க அப்போ. சுற்றி பட்டிருக்கா இல்லை முறுக்கி அடிக்கிறாங்களாண்டு ஸ்கேன் பண்ணுதா?
ஸ்கேன் பண்ணி முடிஞ்சிட்டு.
ஓகே.
அவ்வளோ குயிக். பேட்டரி குறைஞ்சிருக்கு. பேட்டரி லோ வோல்டேஜாக காட்டுது. டயர் ப்ரெஷர்.
பற்றி மாற்றணுமா?
பேட்டரி மாற்றணும். டயர் ப்ரெஷர் சென்சார், அப்புறம் டயர் காற்று இறங்குறது காட்டுதோ?
இல்லை, அது ஒரு சென்சர் ஐயா. நான் வாங்கும்போதே அந்த சென்சர் பழுதாக போயிட்டுது.
ஓ.
ஒரு அது சென்சராக வேலை செய்யுதில்லை.
ஓகே, நாங்கள் இது ரிப்பேர் பண்ணி செய்யலாம். என்ன டயர் ப்ரெஷர் சென்சார் இருக்கு.
இருக்கா? ஓகே ஓகே, அதை நீங்கள் சீக்கிரமாக செய்து விடுங்க.
வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைலேஜ் ஒன்றும் காட்டுதில்லை. அது மட்டும் தான் காட்டுது. பேட்டரியும் டயர் ப்ரெஷர் சென்சர்.
பட் அந்த அந்த இது டயருண்ட அந்த இது அந்த அவங்கள எம்ஓடியில் அன்றைக்கு போட்டு விட்டவங்க.
ஓ.
அந்த எலைமன் மாற்றணுமெண்டு.
அது நாங்கள் ட்ரக் ரோட் மாற்றிக்கல, நான் அலைன்மெண்ட் செய்வோம்.
சரிங்க.
அதில் ஒரு பிரச்சனையும் வராது பிறகு.
ஓகே.
இப்போ நான் செய்கிறேன்னா ரேஸ் பண்ணுறேன். ரேஸ் பண்ணால் எல்லாம் கிளியராக வரணும்.
ஓகே.
இந்த டயர் ப்ரெஷர் சென்சர் நாங்கள் மாற்றணும் இப்போ.
ஓகே, அதை ஓகே, அது செய்யலாமா?
சேவ் பண்ண விடுதில்லை.
உங்கள்கிட்ட இருக்கா? நீங்கள் ஓகே, அதே இப்போ செய்யணும்டா செய்து விடுங்க.
எங்கள்கிட்ட இருக்குது.
மாற்றணும். இப்போ நான் போட்டிருக்கேன், நான் மாற்ற போகிறேன். ஸோ நான் மாற்றின அப்புறம் அதை உடனே பாஸ் பண்ணும்.
ஓகே.
ஸோ இதில் பாஸ் பாஸ் நோ ஃபால்ட்டுன்னு வரும்.
ஓகே.
அதை மாற்றினா நான் மாற்றணும். என்னென்னா கார்ட்ட சொல்லும், இது காற்று இறங்கி கொண்டு இருக்குது.
அது அந்த அலர்ட் காட்டி கொண்டே இருக்குது.
அது சத்தம் போட்டு கொண்டு இருக்கும். இப்போ நான் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
மாற்ற போகிறோம்னு போட்டு வச்சிருக்கேன் காருக்கு.
ஓகே.
இப்போ நான் மாற்றின அப்புறம் அது லைட் எல்லாம் போகும்.
போகும். ஓகே ஓகே, நீங்கள் அதையும் மாற்றுங்க.
மாற்றின அப்புறம் ஓகே.
இதில் உள்ள என்னென்ன ஃபோல்டர் இருக்கோ அதை மாற்றுங்கோ. ரெண்டாவது இது வேறு என்ன சர்வீஸ் நீங்கள் செய்கிறீங்க?
ஸோ நாங்கள் வேனுக்கு சர்வீஸ் பண்ணுறது.
அது எம்ஓடி செய்கிறதா?
மற்ற ஏசி ரீஃபில் பண்ணுறது, ஏசி கேஸ், புது கேஸும் ஓல்ட் கேஸும் ரீஃபில் பண்ணுறது.
அதுவும் நீங்கள் செய்கிறீங்களா?
மற்றது ஏசியில் லீக் பண்ணுறதுனா நாங்களுக்கு ஸ்பெஷல் லைட் இருக்குது, அதோட பார்ப்போம். மற்ற மிஷின் சொல்லும் லீக் பண்ணுதோ இல்லையோண்டு.
இல்லையோண்டு.
அதில்
மற்றது இப்போ டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வாகனங்கள் இருக்குல்ல, இப்போ ஏசி வாகனங்கள், ஏசி நீங்கள் இப்போ கூலர் வேன் அப்படியான வாகனங்கள், அதுகளில் உள்ள ஏசியும் ஃபில் பண்ணுவீங்களா? இல்லை, அது வேறு, வேறு டைப்பாக.
அதுக்கு வேறு. நாங்கள் வச்சிருக்கிற கேஸு காருக்கு போடுற, நாங்கள் ப்ரீத் பண்ணுற ஏசி.
ஓகே.
இப்போ ஃபுட்டுக்கு மற்ற பாக்ஸுக்கு டிஃப்ரெண்ட் டைப்.
டிஃப்ரெண்ட். அது உங்கள்கிட்ட இல்லை?
இல்லை.
இல்லை, கார்களுக்குரிய ஏசி ஃபில் பண்ணுற விளையாட்டுகள் எல்லாமே செய்வீங்க. ஓகே. இது இப்போ இந்த காருக்கு நீங்கள் பார்க்கலாமா, செக் பண்ணலாமா?
அதை நான் பார்ப்பேன். இப்போ சர்வீஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் பார்ப்போம் கேஸ் இருக்குதோ காணுமோ. நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், உங்களுக்கு காணாது, மற்ற ரீஃபில் பண்ண முடியும்.
ஓகே. ஒரு எந்த காரை ஒரு என்னென்ன பழுதுகள் இருக்கோ அவ்வளோத்தையும் சோல்ட் அவுட் பண்ணி போட்டு சொல்லணும். வேண்டாம், எனக்கு ஏண்டா எந்த வீடியோ பார்க்குறார்கள். இப்போ நான் உங்கள்ட்ட நம்பி கொண்டு வந்து இந்த வாகனத்தை தாரணேன்டா, எனக்கு கணேசன் நம்பிக்கை வந்துக்கிறார், நீங்கள் ப்ராப்பராக செய்வீங்களான்ட்டு. அப்போ எந்த வீடியோ பார்க்குறாக்களும் நான் சொல்கிறத கேட்டு வரணும். அப்போ என்னென்ன பழுது இருக்கோ அதை சொல்லணும் நீங்கள். ரெண்டாவது உங்களோட ரீசனபிள் ப்ரைஸ் அப் அண்ட் டவுனில் இருக்கும், பட் உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் ஒன்று வச்சுருப்பீங்க. அந்த ப்ரைஸ்லையும் சொன்னீங்களாண்டா வெளியில் உள்ள எங்களோட வீடியோ பார்க்குற பார்வையாளர்கிட்ட காட்டுவேன், அவை பாப்பினம். அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட எங்களோட தமிழாக்கள் தமிழாக்கள்கிட்ட வரணும். அதான் என் நோக்கம். சரி வாங்க பார்ப்போம். லண்டனில் பார்த்தீங்கன்னா இப்படி பெரிய வாகனங்கள், பெரிய பெரிய வேன் எல்லாம் வந்து எம்ஓடி செய்கிறதுக்கு வேறு வேறு நாட்டுக்காரர், வேறு வேறு ஆட்கள் தான் வச்சுக்கிறாங்க. தமிழ் ஆக்கள்கிட்ட வந்து இப்படி எம்ஓடி செய்கிற இந்த இப்படி பெரிய வாகனங்கள் எம்ஓடி செய்கிறது நான் பார்க்கல. இந்த ஏரியாவுக்குள்ள இருக்கலாம், நான் பார்க்கல. ஆனால் முதல் முதலாக இப்படி பெரிய வேன் எம்ஓடிஎல் செய்கிற இடத்தை பார்த்துக்கிறேன். இந்த வாகனங்கள்ட இன்ஜின் மாற்றுறதுல இருந்து A to Z tinker வேலையை தவிர மிச்ச முழு வேலையும் இவை செய்து கொடுப்பினம். டிங்கர் வேலையும் இவைக்கு தெரிஞ்ச ஆக்களை ரெக்கமெண்ட் பண்ணுவினம். நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டான ஆக்களை ரெக்கமெண்ட் பண்ணுவினம். அதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ இந்த வேனுக்கு வந்து எம்ஓடி செய்ய வந்திருக்கு. இந்த வேன் ஒரு ஸ்பிளிண்டர் உண்டு, பெரிய ஸ்பிளிண்டர். இது பாருங்க, பெரிய பெரிய வேன் கூட இந்த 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 வேனை விட பெரிய வேன், பெரிய வேன்கள் கூட எம்ஓடி செய்வினம். அப்போ நீங்கள் வார நீங்கள் வேன் வச்சுக்கிறார்கள் கன பேர் கேட்பீங்க, தமிழாக்கள் எங்கே இருக்கிற எம்ஓடி செய்கிறதுக்கண்டு. வாங்கோ, சவுத் கரோவில் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நான் கீழுக்கு இந்த வேண்டிய அட்ரஸ், ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கீழுக்கு நான் போட்டு விடுவேன். வந்து கொடுங்கோ. ப்ரைஸும் ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும், நல்ல ப்ரைஸாக இருக்கும். அந்த பெரிய என்ன சின்ன ஒரு பார்ட்ஸை மாற்றி போட்டு பெரிய பெரிய அடிக்கிற விளையாட்டு எல்லாம் இல்லை. ஏன்னா நல்ல அவங்க ஃபேமிலியாகவே அப்பா மகன், இந்த பில்டிங் இந்த ப்ரீவியஸ் ஓனர், இந்த கராஜ் இந்த ப்ரீவியஸ் ஓனர் எல்லாமே டீம் ஒர்க்காக தான் செய்கிறாங்க. திறமாக இருக்குது, வேலைகள் வந்து திறமாக இருக்குது. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட நாலஞ்சு வாகனம் வேலை நடக்குது. இதில் ஒரு வாகனம் நிற்குது, இது இப்போ எந்த சீதேவி இங்கே நிற்குது, அங்காலாது இங்கால வெளியால எல்லாம் நிறைய வாகனங்கள் செய்து கொண்டு வந்து விட்டுருக்கு, செய்து நிற்குது, செய்ய நிற்குது. பழைய மாடல் இந்த கார் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பழைய மாடல் என்னென்னு சொல்கிறது, மொரிஸ் மைனர். மொரிஸ் மைனர் ஞாபகம் இருக்கா? பழைய மாடல் மொரிஸ் மைனர் கூட ஆக்கள்கிட்ட ரிப்பேருக்கு வந்திருக்கு. மொரிஸ் மைனர் அந்த காலத்து பழைய மாடல் மொரிஸ் மைனர். இந்த இன்ஜின் பற்றியெல்லாம் பாருங்க. பழைய மாடல் மொரிஸ் மைனர் கூட ஆக்கள்கிட்ட ரிப்பேர் வேலைக்கு வந்திருக்குது. பாருங்க, எந்த பெரிய கராஜ் வெளியே இருந்து காட்டுறேன்னு பாருங்க, இப்படி பெரிய கராஜ். சின்ன டப்பட்டா கராஜ் இல்லை, நல்ல பெரிய கராஜ். இவைகள் வந்து இரவில் கூட இரவுலையும் வேலை செய்கிறவே, ஏதாவது எமர்ஜென்சி வேலை அவசரமாக செய்யணும்டா கூட இரவில் கூட வேலை செய்யணும். அவ்வளவு திறமாக இருக்குமாம் வேலை. எனக்கு அறிமுகப்படுத்தின கணேசன் அப்படி தான் சொன்னவர், நீங்கள் இரவில் கூட வாகனம் பழுதுண்டா கூட திருத்தி தருவினோம்ண்டு. இப்போ ஆள் எல்லாத்தையும் டயர் ப்ரெஷர் எல்லாத்தையும் செக் பண்ணி ஆள் வந்து இப்போ எம்ஓடியை பார்க்க போகிறார்.
லூட்டன் வேன், மினி பஸ்ஸும் செய்கிறது.
மினி பஸ்ஸும் செய்வீங்க?
மினி பஸ்ஸும் செய்கிறது.
மினி பஸ், லாங் வீல், மற்ற இந்த அந்த
Maximum 3.5 ton vehicles எல்லாம் செய்கிறது. Even double wheel, six wheel all together நாங்கள் செய்வோம்.
நீங்கள் செய்வீங்களா? ஓகே.
மற்ற குவாட் பைக், கோ கார்ட்ஸ் எல்லாம் செய்கிறது.
சரிங்க, ஓகே ஓகே, குட். ஒரு மாதிரி உள்ள எந்த காரில் உள்ள மிஸ்டேக்கள் எல்லாமே, மிஸ்டேக்ன்ற பழுதுகள் எல்லாமே திருத்தி சீதேவியை அந்த மாதிரி டிப்டொப்பாக செய்து தந்துக்கிறார். அதோட இவை இன்னும் ஒரு சர்வீஸ் ஒன்று செய்யணும். என்னென்னு சொன்னால் இந்த mini bus, mini cab service. அதாவது நீங்கள் இங்கேருந்து வேல்ஸுக்கு, வேல்ஸ் முருகனுக்கு போகணுமோ, அல்லது வாஷிங்டனுக்கு போகணுமோ, அல்லது யூரோப்புக்கு போகணுமோ, எங்கெல்லாம் போகணுமென்று நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா கீழுக்கு வேற்ற ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். இவையிட்டே நீங்கள் பஸ்ஸை ஹயர் பண்ணி, அதே மாதிரி அல்லது மினி வேன், இந்த இப்படி மினி வேனை ஹயர் பண்ணி நீங்கள் போகலாம். இவைன்ற டிரைவர்ஸோட நல்ல சர்வீஸ் எல்லாம் செய்வினம். கீழுக்கு ஃபோன் நம்பர்ஸ் போட்டுருவேன். இது சம்மந்தமான டீட்டெயிலாக கதைங்கோ. ஆள் தான் நம்மளோட கணேசன், ஆள் தான் எங்களோட கணேசன், ஆள் தான் இவையை ரெக்கமெண்ட் பண்ணவர். சூப்பர் வேலை, வேலையெல்லாம் சூப்பர். எங்களோட யூகேல இருக்கிற தமிழாக்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாகனங்கள் என்ன, உதாரணத்துக்கு இப்போ இந்த டேஷ்போர்டில் உள்ள இது கூட மாற்ற போகிறேன்னு சொன்னால் டிஜிட்டலுக்கு மாற்ற போகிறேன். அதை கூட நான் தம்பியோட காய்ச்சினான், தம்பி வந்து டிஜிட்டலுக்கு மாற்றி தரேன்னு சொல்லிக்கிறான். அவன் இந்த கேமராக்கள் பூட்டுறது, சென்சார் கேமரா பூட்டுறது, செக்யூரிட்டி கேமரா பூட்டுறது, காருக்கு அப்புறம் வீட்டுக்கு அடிக்கிற இல்லையா, காருக்கு.
<laughs>
காருக்கு.
வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்படியே கீழே கொண்டா கேமராவை. ஆள் தான் போஸ். பேர் வந்து குகன் அண்ணன். நல்ல ஃப்ரெண்ட்லியாக, நல்ல என்ன சொல்கிறது, பிரச்சனைகள் பழுதுகள் எல்லாமே நேர நேரம் உங்களுக்கு காட்டி தந்துவார். மற்ற இடங்கள்ல மாதிரி ரெண்டு நட்டை பூட்டி போட்டு அஞ்சு நட்டுக்கு சார்ஜ் பண்ண மாட்டார். பூட்டின நட்டுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுவார். அதே மாதிரி கழட்டின நட்டையும் அஞ்சு நட்டு கழட்டினா அஞ்சு நட்டையும் பூட்டுவார். ஒரு நட்டையும் மிஞ்சையும் விட மாட்டார். அப்படித்தானே என்ன? அப்படி சூப்பரான வேலை.
பூட்டி
எல்லாத்தையும் பூட்டி பக்காவாக வேலை செய்து தருவார்.
வேலை உடைஞ்சும் நடக்கும்.
நடக்கும். டைம் இத்தனை மணிக்கு இல்லை இத்தனை டைம்னா அந்த டைமுக்கும் தருவார். நீங்கள் கொண்டு வாங்க. மெயினாக வேன் வச்சுக்கிறார்கள். எம்ஓடி இங்கே வேன் வச்சுக்கிறார்கள். கார்களுக்கு அப்பால வேன் வச்சுக்கிறார்கள்.
Mini bus.
Mini bus, van எல்லாத்துக்குமே எம்ஓடி போட்டு கொடுப்பீங்க. சரிதானே?
மற்றது ட்ராவலிங்கும் செய்கிறோம்.
ட்ராவலிங், ட்ராவலிங் ஆல் யூரோப்புக்கு ட்ராவலிங் பஸ் இருக்கு, mini bus, Wales, Washington search, அல்லது நீங்கள் ஏதாவது டூர் போக போகிறீங்க, இந்த வெயில் காலம் வரைக்கும் இல்லை கொஞ்சம் ஜிகு ஜிகு ஜண்டு போய் இந்த கடற்கரை வழியாக போய் ஃபன் எடுக்க போகிறீங்கன்றாலும் ஆளை புக் பண்ணால் எத்தனை மேக்ஸிமம் எத்தனை சீட் என்ன?
Wales, எத்தனை சீட்டும் எடுக்கலாம்.
எத்தனை சீட்டும் எடுக்கலாம். மேக்ஸிமம் எத்தனை சீட்டும் இருக்கா? பெரிய பெரிய பஸ்ஸும் இருக்கா?
கோச்சும் இருக்கா.
கோச்சும் இருக்குது, ஆள்கிட்ட கோச்சும் இருக்குது. அப்போ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும், யூரோப்புக்கு போகணும், அல்லது இங்கே உள்ள கடற்கரைகள் எல்லாம் சுற்றி பார்க்கணும்னா கூட அவ்வளோ வசதி.
வாஷிங்டன் சர்ச், லூட்ஸ், இங்கே பீச்சுக்கு போகிறது, பர்மிங்ஹாம், என்ன டெம்பிள் அது?
எது?
பர்மிங்ஹாமில் இருக்கு.
பாலாஜி, பாலாஜி டெம்பிள். பாலாஜி டெம்பிள். ஆக மொத்தத்தில் எல்லாமே சேர்த்து செய்வார்.
யூரோப் டூர் எல்லாம் சேர்த்து செய்யலாம்.
ப்ரைஸும் ரீசனபிள், குட் ப்ரைஸ். கீழுக்கு ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன். அடித்து கதைச்சு பெஸ்ட்டான சர்வீஸோட பெஸ்ட்டாக கார்களை திருத்தி வாகனங்கள் திருத்துறதை கொண்டு வாங்கோ. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். எந்த ஸ்ரீதேவியை இங்கே தான் கொடுத்து நான் இப்போ சர்வீஸ் எல்லாம் செய்கிறேன், ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன், வாங்கோ.
டாக்ஸிக்கார அண்ணாக்கள் எல்லாரும் சொல்லி.
ஓ, டாக்ஸி மெயினாக டாக்ஸிக்காரன் ஆக்கள் உங்களை தான் மெயினான ஆள். எங்களே ஆள் ஐயா போய் நின்று வேறு ஆக்கள்கிட்ட கொடுத்து காசு புதுசு நிற்கிறத விட்டு தமிழில் கதைச்சு தமிழ்லேயே தண்டலாம். பேமெண்ட் எல்லாம் நீங்கள் பயப்பட நீங்கள் கார்ட்லேயும் பே பண்ணலாம், காசாகவும் கொடுக்கலாம். சில இடங்களில் காசு மட்டும்தான் வாங்குவோம். இங்கே அந்த பிரச்சனை இல்லை. Proper legal work. ஓ, கேப் சர்வீஸ்காரருக்கு தான் பெஸ்ட். வேறு என்ன? அப்படியே இந்த வீடியோவை முடிக்கிறேன். பின்னர பொழுது நல்லா இருக்குது, 5-6 மணி ஆகுது. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.